தாய்மொழி அறிவியல் தேடித் தெளியும் தெய்வீகம் நாள் இரண்டு. ஒளி, ஆற்றல், வேகம், தூரம், நிறம் இவற்றின் மையக்கருவாக கொண்ட பா இது. தோன்றும் மறையும் திசை கீழ் மேல் செந்நிறந்தான் தெரிய வேண்டுமா ஆய்ந்தால் அலைநீளம் வான்தூரம் வாழ்விடம் காட்டு. ஒளிவினை வான் தோன்று என்ற நேற்றைய விளக்கத்தை பூமியில் வாழ் அனைத்து மாந்தரும் உணரவோ இவ்வறிவியல் ஒளிபேதம் உணர்த்தும் பாடம். ஆற்றல், தூரம், நிறம், வேதம் இதற்கு இதை இதை நாம் ஒருங்கிணைத்து இந்த படத்தை பார்க்க வேண்டும். சூரியனிலிருந்து நாம் இருக்கும் தூர தூரமும் நாம் பார்க்கின்ற நேரம், காலை நேரம், மாலை நேரம், அதில் மட்டும் செந்நிறமாக இருக்கிறதே, அதற்கு காரணம் என்ற என்னவென்றால் தூரம்தான். இது நாம் சிறு வகுப்பில் படித்த அந்த ஆற்றல் மற்றும் அலைநீளம் போன்றவற்றிற்கான தொடர்புடைய சமன்பாட்டை உணர்ந்தால் இது நமக்கு நன்றாக விளங்கும். காலையும் மாலையும் தோன்ற மறையும் காணும் சூரிய ஒளி நிறம் செம்மை. இன்றைய இந்திய அரசு மிகையாக காட்டும் நிறமும் தேசிய கொடியின் மேற்பகுதி நிறமும் அஃதே. இதில் பொதிந்த அறிவியலை உணர்வோம். ஒளி ஆற்றல் என்பது ஒரு மாறிலி மற்றும் அதிர்வெண்ணினுடைய பெருக்கற்பலன். அதிர்வெண் என்பது ஒளியினுடைய திசைவேகம், அலைநீளம் இவற்றினுடைய விகிதாச்சாரம். இந்த சமன்பாட்டின்படி ஆற்றலும் தூரமும் அலைநீளமும் நேரெதிர் விகிதாச்சார தொடர்புடையன. இவ்வறிவியலே இந்த நிறபேதத்திற்கு காரணம். தோன்றும் மறையும் திசை கீழ் மேல் செந்நிறந்தான் தெரிய வேண்டுமா ஆய்ந்தால் அலைநீளம் வான்தூரம் வாழ்விடம் காட்டு. நன்று.